Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கம்.
பொதுவா நிறைய போட்டித் தேர்வுகள் கேட்கக்கூடிய ஒரு நாலஞ்சு அந்த சர்வதேச அமைப்புகளின் தலைவர்கள் பார்க்கலாம். அது ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியமானது யாருன்னு சொல்லி பாருங்க, UNGA. UNG அப்படின்னா யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளி. சரி, என்ன பேருமா? யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளி, ஐநாவின் பொது சபைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகே, இந்த ஐநா பொது சபையின் தற்போதைய தலைவராக இருப்பவர் யாருன்னு சொல்லி பாருங்க, அனலீனா பெயர்பாக். சரி, அனலீனா, ஓகே, அண்ணாலீனா, ஓகே, எப்படின்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த தலைவராக இருப்பவர் யாருமா தற்போது? அனலீனா. எந்த அமைப்பு இருக்கு? UNGA. சரி, யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளி, ஐநாவின் பொது சபை. அதாவது இப்ப இந்தியாவுல எல்லா முக்கியமான முடிவுகளும் எங்க எடுப்பாங்கம்மா? பெரும்பாலும் பாராளுமன்றத்துல. சரியா, பாராளுமன்றத்துல. ஓகேவா? இந்த பாராளுமன்றத்துல மக்களவையின் தலைவராக யார் இருப்பாங்க? ஸ்பீக்கர். தற்போது யாரு? ஓம் பிர்லா. ஓகே, அந்த மாதிரி தான். சில மக்களவையின் தலைவர் தான் முக்கியமான ரோல் பிளே பண்றாங்கல்ல, முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படுறதுல இந்தியா பார்லிமெண்ட்ல. அதே மாதிரி ஐக்கிய நாடுகள் சபையில எங்கதான் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐநாவின் பொது சபை. அந்த பொது சபையின் தலைவராக தற்போது இருப்பாரு நம்ம அண்ணன் யாரு? அன்னலேனா பேயர்பாக் என்பவர். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதவி. சரிங்களா? அடுத்து நம்ம எல்லாரும் தப்பு பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பதவி என்னன்னு சொல்லி பாருங்க. அதாவது இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது தப்பு பண்ணக்கூடிய ஏரியா. சரியா? யுனைடெட் நேஷன் செக்ரட்டரி ஜெனரல், சரி, ஐநாவின் பொதுச் செயலாளர். சரிங்களா? நம்ம மேல பார்த்தது ஐநா பொது சபையின் தலைவர், இங்க நம்ம பார்க்கிறது ஐநாவின் பொதுச் செயலாளர். Sir, secretary general of United Nation. தற்போது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டனியோ குட்டரஸ். சரி, ஆண்டனியோ குட்டரஸ், GUTTERES. சரிங்களா? பாத்துக்கோங்க. இவங்க தான் கிட்டத்தட்ட பிரைம் மினிஸ்டர் மாதிரி. இந்தியாவுக்கு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி இருக்காங்களா, அவங்களே மாதிரி யுனைடெட் நேஷனோட முக்கியமான பதவியில இருப்பாங்க செக்ரட்டரி ஜெனரல். அவரோட பேரு ஆண்டனியோ குட்டரஸ், மறக்க கூடாது. சரியாமா? யுனைடெட் நேஷன் எப்போ உருவாக்குனாங்க? ஒரு போனஸ் கேள்வி கேட்கலாமா? ஏன்னா சில பேசிக்லாம் வந்து நம்ம மறக்க கூடாது, அதுக்காக சொல்றேன். ஐக்கிய நாடுகள் சபை எந்த தேதியில் உருவாக்கப்பட்டது, அதோட தலைமையிடம் எங்க இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் ரொம்ப சின்சியரா படிச்சுட்டு இருப்போம், ரொம்ப ஹைஃபையா படிச்சுட்டு இருக்கும்போது சில பேசிக் வந்து மறந்துடக்கூடாது. சரிங்களா? அதை டெஸ்ட் பண்ற மாதிரி சில கொஸ்டின்ஸ் இருக்கும், அதுல தப்பு பண்ணும்போது நமக்கு ரிசல்ட் போயிடும். அதனால கவனமா இருங்க. ஐக்கிய நாடுகள் சபை எப்போது உருவாக்கப்பட்டது, அதோட தலைமையிடம் எங்க இருக்கு அப்படிங்கிறத பதில சொல்லுங்க. ஓகேவா? கூடுதல் கேள்வியா இதுல வேணா ஒண்ணு சொல்லுங்க. ஐநா பொது சபைக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர் யார் அப்படிங்கறதையும் பதில சொல்லுங்க பார்க்கலாம், போனஸ் கேள்வியா. ஓகேவா? அடுத்ததாக தொடர்ந்து பாருங்கம்மா, என்ன ஒரு முக்கியமான பதவி? ஐநாவிற்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி. நிரந்தர பிரதிநிதி. ஓகேவா? India's permanent representative United Nation சொல்லுவாங்க. சரிங்களா? தற்போது இந்த பதவியில் இருப்பவர் யாரும் பாருங்க, பர்வதனேனி ஹரிஷ் அவர்கள். அதாவது இந்த பேரை எதுக்குமே யூஸ் பண்ணாங்க தெரியுமா? நிரந்தர பிரதிநிதி அப்படின்னா இப்ப பிரதமரா இருக்கலாம், ஒரு நிதி ஆணையம் பினான்ஸ் கமிஷன் சேர்மனா இருக்கலாம். இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா தற்காலிக, ஓகேவா, தலைவர்கள் அல்லது தற்காலிக பிரதிநிதிகள் தான். ஏன்னா அவங்களுக்கு பதவி காலம் வரையறுக்கப்பட்டிருக்கும். 3 ஆண்டுகள், 5 ஆண்டுகள், 6 ஆண்டுகள், 2 ஆண்டுகள், இப்படி பதவிக்காலம் வரையறுக்கப்பட்டிருந்தா அது எல்லாமே தற்காலிகமான பதவியா இருக்கும். ஆனா இந்த பதவி மட்டும் எது? ஐநாவிற்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி அப்படிங்கிற பதவி பார்த்தீங்கன்னா எதற்காக சொல்றாங்க அப்படின்னா பதவி காலம் வரையறுக்கப்பட்டிருக்காது. இந்தியன் கவர்மெண்ட் வந்து விருப்பப்படுற வரைக்கும் 6 மாசமோ ஒரு வருஷமோ எத்தனை வருஷமோ விருப்பப்படுற வரைக்கும் இந்த பதவியில இருக்க முடியும். பதவி காலம் மென்ஷன் பண்ணிருக்க மாட்டாங்க. அதனால அதுக்கு என்ன சொல்லுவாங்க? Permanent representative to United Nation அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பதவியில் தற்போது இருப்பவர் பர்வதனேனி ஹாரிஸ் அவர்கள், மறக்கக்கூடாது. சரிங்களா? இந்த அமைப்போட முதல் இந்தியாவின் இந்த பெண் பிரதிநிதியாக இருந்தவர் யார் பார்த்தீங்கன்னா ருச்சிரா கம்போஜ். சரியா? ருச்சிரா கம்போஜ் என்பவர் தான் ஐநா சபைக்கான இந்தியாவின் முதல் பெண் நிரந்தர பிரதிநிதியாக இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க தான் அந்த பதவியில் இருந்தாங்க. அதனால இதை நான் சொல்றேன். சரியாமா? அடுத்த ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு பாருங்க, WHO, உலக சுகாதார அமைப்பு, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். சரியா? உலக சுகாதார அமைப்பு உருவாக்கப்பட்ட நாள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னைக்குமா? ஏப்ரல் 7ஆம் தேதி 1948ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இதோட தலைமையிடம் எங்கமா இருக்குது? ஜெனிவாவில் அமைந்துள்ளது. சரி, எங்க இருக்குது? ஜெனிவா. ஓகேவா? ஜெனிவா அமைந்துள்ளது, ரொம்ப முக்கியமானது. இந்த ஜெனிவால பாத்தீங்கன்னா ஓடு முடிகிற, சரியா, ஐக்கிய நாடுகள் சபையில நிறைய அமைப்புகள் இருந்தாலும் அதுல ஒரு சில அமைப்புகள், ஓகேவா, நிறைய அமைப்புகள் எங்கதான் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜெனிவா தான் அதோட ஹெட் குவார்டர்ஸ் இருக்குது. அதுல ஓடு முடிகிற முக்கியமான அமைப்புகள் ஒரு 4 இருக்குது. ஒண்ணு இப்ப நம்ம சொன்ன WHO, சரியா? அடுத்து ILO, அடுத்த முக்கியமானது WTO, World Trade Organization, International Labour Organization, அடுத்து லாஸ்டா நம்ம பாக்குற WIPO, சரி, World Intellectual Property Rights Organization சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த நாலுமே என்ன லெட்டர்ல முடியுமா? ஷார்ட் நேம்ல ஓன்னு முடிகிறது. ஓன்னு முடிகிற 4 முக்கியமான அமைப்புகளும் தலைமையிடம் எங்க இருக்கும்? ஜெனிவாவில் அமைந்துள்ளது. அந்த வகையில WHO head quarters ஜெனிவாவில் இருக்குது. இந்த WHO உருவாக்கப்பட்ட நாள் ஏப்ரல் 7ஆம் தேதி. என்னைக்குமா? ஏப்ரல் 7ஆம் தேதி. அன்றைய தினம் என்ன தினமா நமக்கு? சர்வதேச சுகாதார தினம், மறக்கக்கூடாது. சரிங்களா? ஓகே. இந்த சுகாதார அமைப்பின், உலக சுகாதார அமைப்பின் தற்போதைய தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா டெட்ரோஸ் அதானம். என்ன பேருமா? டெட்ரோஸ் அதானம், மறக்க கூடாது. சரியா? இங்கிலீஷ்ல ஸ்பெல்லிங் பார்க்கும்போது TEDROS, சரி, டெட்ரோஸ் வரும். நான் தமிழ்ல என்ன பாக்குறோம்? Dead rose. எந்த அமைப்பின் தலைவர்? உலக சுகாதார அமைப்பின் தலைவர். சுகாதாரம் சரியில்லைன்னா இவர் கரெக்டா பாத்தீங்கன்னா கோவிட்-19 டைம்ல தான் உலக சுகாதார அமைப்பின் தலைவராக வந்திருந்தாங்க. அது டைரக்டர் ஜெனரல் ஆக. சரிங்களா? அப்ப சுகாதாரம் சரியில்லைன்னா நமக்கு கோவிட்-19 வந்துடும். கோவிட்-19 வந்தா நம்ம என்ன ஆயிருவோம்? செத்துருவோம். சரியா? செத்துருவோம்னா டெட் ஆயிருவோம். இன்னைக்கு செத்தா நாளைக்கு என்னது? பால். இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால் அப்படின்னு சொல்லி நம்ம காமெடியில பார்த்திருப்போம். பால் விலை, பால் பாக்கெட் எங்கேயோ ரேட்டு போயிடுச்சு. அதனால இன்னைக்கு செத்தா நாளைக்கு என்ன வைக்கிறாங்க? ரோஸ் வைக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்க. உலக சுகாதாரம், சில சுகாதாரம் சரியில்லைன்னா நம்ம டெட் ஆயிருவோம். இன்னைக்கு செத்தா நாளைக்கு ரோஸ் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. இந்த மாதிரி சில இது நமக்கு அமையும் போது லிங்க் பண்ணீங்கன்னா மறக்காத லைஃப்ல, அதற்காக சொல்றேன். சரிங்களா? இப்ப உலக சுகாதார அமைப்பின் தற்போதைய தலைவர் டெட்ரோஸ் அதானம். ஓகேவா? அடுத்த முக்கியமான ஒரு அமைப்பு பாருங்க, உலக வங்கி, வேர்ல்டு பேங்க். இந்த உலக வங்கியோட தலைமையிடம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கன் வாஷிங்டன்ல இருக்கு, மறக்க கூடாது. சரிங்களா? வாஷிங்டன்ல இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன்ல, அதாவது ஐநா சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இரண்டு முக்கியமான அமைப்புகள் இருக்குது. ஒன்னு உலக வங்கி, என்னன்னு பாத்தீங்கன்னா IMF என்று அழைக்கப்படும் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட். சரிங்களா? இந்த ரெண்டு அமைப்போட தலைமையிடம் எங்க இருக்குன்னா வாஷிங்டன்ல இருக்குது. இந்த உலக வங்கியின் தற்போதைய தலைவராக இருப்பவர், பிரசிடண்டாக இருப்பவர் அஜய் பங்கா. சரியா? இந்தியாவை சேர்ந்தவர், அமெரிக்கன் சிட்டிசனா இருக்கிறாங்க. ஞாபகம் வச்சுக்கோமா, உலக வங்கிக்கு ஏதோ ஒரு வகையில இந்தியாவுடன் தொடர்புடைய ஒரு நபர், சரிங்களா, உலக வங்கிக்கு தலைவராக பிரசிடண்டாக இருக்காங்க அப்படின்னா அது முதல் நபர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அஜய் பங்கா அவர்கள். மறக்கவே மறக்க கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது.